மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கு வணக்கம். கோவை மாவட்ட கோவில் பூசாரிகள் நலச்சங்கத்தின் சார்பில் தமிழ்நாடு முதல்வருக்கு நன்றி தெரிவிக்கும் மாநாடு சூலூர் SRS திருமண மண்டபத்தில் 14/09/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் 1 மணி வரை சிறப்பாக நடைபெற்றது. கோவில் பூசாரிகள் நலச்சங்க மாநில துணைத் தலைவர் டி. கணேசன் தலைமை வகித்தார். கோவில் பூசாரிகள் நலச்சங்கத்தின் மாநில தலைவரும் பூசாரிகள் ஓய்வூதிய தேர்வுக்குழு உறுப்பினருமான பி. வாசு அவர்கள் பூசாரி மாநாட்டில் சிறப்புரையாற்றினார். கோவில் பூசாரிகள் நலச்சங்க மாநில பொருளாளர் கே. சுந்தரம், மாநில செயலாளர் எஸ். சங்கர், தென்மண்டல தலைவர் ஆர். சண்முகசுந்தரம், கோவை மாவட்ட செயலாளர் எஸ். நரேஷ்குமார், ஆசிரியர் புருஷோத்தமன், RN Loganathan ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநாட்டிற்கான ஏற்பாடுகளை கோவை மாவட்ட கோவில் பூசாரிகள் நலச்சங்க தலைவர் மணி என்கிற நடராஜன், கோவை வடக்கு மாவட்ட தலைவர் நந்தகுமார், கோவை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அல்லிமுத்து, மண்டல தலைவர் ஜெகநாதன் ஆகியோர் செய்திருந்தனர். இக்கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் விவரம். தீர்மானம் 1. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் கடந்த 4.5 ஆண்டுகள் ஆட்சி காலத்தில் எண்ணற்ற திருக்கோவில் திருப்பணிகள், திருக்கோவில் நிலங்கள் ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து மீட்பு, முதிய பூசாரிகளுக்கு ஓய்வூதியம், ஒருகால பூஜை திருக்கோவில் பூசாரிகளுக்கு ஊக்கத்தொகை உயர்வு உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. எனவே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் கோவை மாவட்ட கோவில் பூசாரிகள் நலச்சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை இந்த மாநாட்டின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். தீர்மானம் 2. இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள ஒருகால பூஜை நடைபெறும் திருக்கோவில்களில் பணியாற்றும் பூசாரிகளுக்கு துறை ரீதியான ஓய்வூதியம் வழங்கப்பட வேண்டும். மேலும் அவர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்கவும் ஆவணம் செய்ய வேண்டும் என இந்த மாநாட்டின் வாயிலாக தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம். தீர்மானம் 3. கிராமப்புற திருக்கோவில்கள் அனைத்திற்கும் இலவச தண்ணீர் இணைப்பு குழாய் வசதியை உள்ளாட்சி அமைப்புகள் மூலம் செய்து கொடுக்க வேண்டும். இதன் மூலம் பக்தர்கள் பயனடைய வசதியாக இருக்கும். ஆலயங்களை தூய்மையாக பராமரிக்கவும் வழி கிடைக்கும். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஒன்றான பழனியில் அண்மையில் நடைபெற்ற முத்தமிழ் முருகன் மாநாட்டில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சிறப்புரை ஆற்றுகையில் முருகன் திருக்கோவில்களில் சிறப்பாக பணியாற்றும் அர்ச்சகர்களுக்கு விருது வழங்கப்படும் என அறிவித்தார். இத்தகைய விருதை முருகன் கோவில்களில் பணியாற்றும் பூசாரிகளுக்கு மட்டுமின்றி அனைத்து திருக்கோவில்களிலும் சிறப்பாக பணியாற்றும் அர்ச்சகர் மற்றும் பூசாரிகளில் குறைந்தபட்சம் 30 பேரை தேர்வு செய்து அவர்களுக்கும் இந்த ஆண்டிலேயே விருது வழங்க ஏற்பாடு செய்ய வேண்டும். தீர்மானம் 4. பெரிய திருக்கோவில்களில் பணியாற்றும் அர்ச்சகர்களுக்கு குடியிருப்புகள் ஒதுக்கீடு செய்யப்படுவது போல பட்டியலில் சேராத இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு கால பூஜை நடைபெறும் திருக்கோவில்களில் பணியாற்றும் பூசாரிகளுக்கும் குடியிருப்புகளை கட்டித்தர தமிழ்நாடு அரசு ஏற்பாடு செய்ய வேண்டும். அனைத்து பூசாரிகளுக்கும் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தையும் இன்சூரன்ஸ் திட்டத்தையும் இந்து சமய அறநிலையத்துறையின் மூலம் செயல்படுத்த வேண்டும் என இந்த மாநாட்டின் மூலம் தமிழ்நாடு அரசுக்கு வேண்டுகோள் விடப்படுகிறது. அரசு ஓய்வூதியம் பெறுவோர் ஆளறி சான்றை ஆண்டுதோறும் வங்கிகள் அல்லது அஞ்சலகத்தில் சமர்ப்பிக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. பூசாரிகள் ஓய்வூதியம் பெறுபவர்களும் அதே போன்று ஆளறி சான்றை மேற்கண்ட வகையில் சமர்ப்பிக்க இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் அவர்கள் அனுமதி அளிக்க வேண்டும். வெகு தொலைவில் உள்ள இந்து சமய அறநிலையத்துறை உதவி ஆணையர்களிடம் ஆளறி சான்றை சமர்ப்பிக்க வந்து செல்வது ஏழை பூசாரிகளுக்கு மிகுந்த செலவீனத்தை ஏற்படுத்துவதுடன் வீண் அலைச்சலையும் உண்டாக்குகிறது. தீர்மானம் 5. பூசாரிகள் நலவாரிய உறுப்பினர்களாக பதிவு செய்வதற்கு வருமான உச்சவரம்பு ரூபாய் 1 லட்சம் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஆனால் பூசாரிகள் ஓய்வூதியம் பெறுவதற்கான வருமான உச்சவரம்பு ரூபாய் 72,000 ஆகவே உள்ளது. இதனால் பல முதிய பூசாரிகள் ஓய்வூதியம் பெற வழிவகையின்றி அவதிப்படுகின்றனர். எனவே இந்த முரண்பாட்டை நீக்கி நலவாரிய உறுப்பினராக சேர்வதற்கும் பூசாரிகள் ஓய்வூதியம் பெறுவதற்கும் வருமான உச்சவரம்பை ஒரே அளவில் ரூபாய் 1 லட்சம் என நிர்ணயிக்க வேண்டும் என்று இந்த மாநாட்டின் வாயிலாக தமிழக அரசுக்கு வலியுறுத்தப்படுகிறது. கிராம கோவில் பூசாரிகள் நலவாரிய அடையாள அட்டை 2 ஆண்டுகளுக்கு மட்டுமே செல்லுபடியாகும் என்ற நிலை உள்ளது. இதனை 3 ஆண்டுகளாக உயர்த்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். தீர்மானம் 6. கிராம கோவில் பூசாரிகள் ஓய்வூதியம் தற்போது மாதந்தோறும் வழங்கப்பட்டு வரும் ரூபாய் 4000 ரூபாய் 6000 உயர்த்தி வழங்க வேண்டும் என இந்த மாநாட்டின் வாயிலாக அரசுக்கு வேண்டுகோள் விடப்படுகிறது. தீர்மானம் 7. தமிழகத்தில் திருக்கோவில்களை சுற்றியுள்ள இடங்களை தனியார்கள் ஆக்கிரமிப்பு செய்வதை தடுக்கும் வகையில் திருக்கோவிலுக்கு சொந்தமான இடங்களை சுற்றி 4 புறமும் எல்லை வகுத்து திருக்கோவில்கள் பெயரில் பட்டா வழங்க வேண்டும் என இந்த மாநாட்டின் வாயிலாக தமிழக அரசுக்கு வேண்டுகோள் விடப்படுகிறது. ஒரு கால பூஜை நடைபெறும் அரசு கட்டுப்பாட்டில் உள்ள திருக்கோவில்களில் பணியாற்றும் பூசாரிகளுக்கு அடையாள அட்டை வழங்கப்பட வேண்டும். தீர்மானம் 8. தமிழ்நாட்டில் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள மற்றும் கட்டுப்பாட்டில் இல்லாத பெரும்பாலான திருக்கோவில்களுக்கு மின் கட்டணம், வழிபாட்டு தலங்களுக்கு உண்டான கட்டணங்களை தமிழ்நாடு மின்சார வாரியம் வசூல் செய்யாமல் பெரும்பாலான திருக்கோவில்களுக்கு வணிக அடிப்படையிலான கட்டணத்தை வசூல் செய்து வருகிறது. இதனால் மின் கட்டண தொகை அதிக அளவில் செலுத்தும் நிலை உள்ளதால் இந்து சமய அறநிலையத்துறை தமிழ்நாடு மின் வாரியத்தை தொடர்பு கொண்டு வழிபாட்டு தலங்களுக்கு உரிய கட்டணங்களை வசூல் செய்ய ஏற்பாடு செய்ய வேண்டும். தீர்மானம் 9. தமிழ்நாட்டில் உள்ள பல திருக்கோவில்களில் சுவாமி திருவீதி உலா வர பயன்படுத்தக்கூடிய வாகனங்கள் மற்றும் படிச்சட்டங்கள் பெரும்பாலானவை பழுதடைந்து விட்டதாக தெரிய வருகிறது. எனவே திருக்கோவில்களுக்கு சொந்தமான வாகனங்கள் மற்றும் படிச்சட்டங்களை ஆய்வு செய்து பழுது நீக்கி வர்ணம் தீட்டி புதுப்பிக்க திருக்கோவில் தேர் திருப்பணிக்கு நிதி ஒதுக்கீடு செய்வதைப் போல இதற்கும் நிதி ஒதுக்கீடு செய்து பழமையான வாகனங்களை பாதுகாக்க ஏற்பாடு செய்ய வேண்டும். தீர்மானம் 10. ஒரு கால பூஜை நடைபெறும் சுமார் 19,000 திருக்கோவில்களில் தினம்தோறும் பொங்கல் வைத்து பூஜை செய்வதற்கு விறகுகளையே பயன்படுத்தும் நிலை உள்ளது. விறகுகளை பயன்படுத்துவதால் சுற்றுச்சூழல் பாதிப்பும் சுகாதார சீர்கேடும் ஏற்படுகிறது. மேலும் மழை காலங்களில் காய்ந்த விறகுகள் கிடைக்காத காரணத்தால் தெய்வங்களுக்கு திருவமுது செய்து படைக்க சிரமமாக உள்ளது. எனவே இனியும் காலதாமதமின்றி ஒரு கால பூஜை நடைபெறும் திருக்கோவில்களுக்கு இலவச கேஸ் அடுப்பு இணைப்பை இந்து சமய அறநிலையத்துறை வழங்க வேண்டும். தீர்மானம் 11. இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள திருக்கோவில்களில் பூஜை உபகரண பொருள்கள் மற்றும் விலை உயர்ந்த பொருள்கள், பரிவட்டங்கள் ஆகியவற்றை பாதுகாப்பாக வைப்பதற்கு அனைத்து திருக்கோவில்களுக்கும் இரும்பு பீரோக்களை வழங்க வேண்டும். இதன் மூலம் திருக்கோவிலுக்கு சொந்தமான விலை உயர்ந்த பொருள்கள் பாதுகாக்கப்படும். பக்தர்கள் நலனில் மிகுந்த அக்கறை கொண்டு செயல்படும் தமிழ்நாடு அரசு பெரிய திருக்கோவில்களில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் RO கிடைக்க வழிவகை செய்துள்ளது. அதேபோல துறை கட்டுப்பாட்டில் உள்ள பட்டியலில் சேராத திருக்கோவில்களுக்கும் இதே போன்ற வசதியை செய்து தர வேண்டும். தீர்மானம் 12. ஆட்சி பொறுப்பேற்று 4.5 ஆண்டுகளாகியும் பூசாரிகள் நலவாரியத்திற்கு அலுவல் சாரா உறுப்பினர்கள் நியமனம் செய்யப்படாமல் காலம் தாழ்த்தப்பட்டு வருகிறது. எனவே இனியும் காலதாமதமின்றி உடனடியாக அலுவல் சாரா உறுப்பினர்களை நியமனம் செய்ய வேண்டும் என இந்த மாநாட்டின் மூலம் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுக்கப்படுகிறது. தீர்மானம் 13. கிராம கோவில் பூசாரிகள் ஓய்வூதிய தேர்வு குழு கூட்டம் 3 மாதங்களுக்கு ஒருமுறை நடத்தப்பட வேண்டும். தமிழகத்தில் பூசாரிகள் ஓய்வூதியம் வேண்டி முதிய பூசாரிகள் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டுள்ள பூசாரிகள் ஓய்வூதியம் வேண்டி விண்ணப்பம் செய்யப்பட்டு 2 ஆண்டுகள் ஆன நிலையிலும் ஓய்வூதியம் ஆணை கிடைப்பதில்லை. போதிய நிதி இருந்தும் ஓய்வூதிய தேர்வுக்குழு கூட்டுவதில் காலதாமதம் ஏற்படுவதால் விண்ணப்பித்த பல பூசாரிகள் ஓய்வூதியம் பெறாமலேயே இறந்து விடுகின்றனர். எனவே இந்து சமய அறநிலையத்துறை பூசாரிகள் ஓய்வூதிய விண்ணப்பங்களை 3 மாதத்திற்கு ஒருமுறை தேர்வுக்குழு கூட்டங்கள் நடத்தி ஓய்வூதிய ஆணை பிறப்பிக்க ஆணையர் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டுமெனவும் இம்மாநாடு கேட்டுக்கொள்கிறது. நன்றி.